வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 36 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம். உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வவுனியாவில் கோரம் குடும்பஸ்தரின் உயிரை பறித்த வாள்வெட்டு சம்பவம். லாப்ஸ் சமையல் எரிவாயு விலை திருத்தம் குறித்த விசேட அறிவிப்பு. மாவீரர்களை நினைவேந்த தமிழருக்கு உரிமை உண்டு, அனுர அரசு பதிலடி. வலுவிழந்துள்ள பெங்கால் புயல். யாழில் லாப்ஸ் எரிவாயு விநியோக வாகனத்தை முற்றுகையிட்ட மக்கள். தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல், மக்கள் பெரும் திண்டாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் காரணமாக அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வடக்கு, மேற்கு, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை பெங்கால் புயல் நேற்று காலை 11:30 மணியளவில் வடதமிழகம் புதுச்சேரி கரையை கடந்து இந்தியாவிற்குள் நுழைந்தது. பெங்கால் புயல் காரணமாக இந்தியாவின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவத்தினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் இதன் போது மீட்கப்பட்டுள்ளனர். அத்துடன் புதுச்சேரியில் கடந்த 30 வருடங்களில் இல்லாத அளவுக்கு மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் 480 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதற்கமைய தற்போது புதுச்சேரியின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் விலையை குறைத்தது போன்று உணவுப் பொருள் விலைகளும் குறைக்கப்படும் என பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். காலி பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை சிறிதளவு குறைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் உணவுப் பொருட்கள் மீதான வரிகளும் குறைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறு விலை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் அதிகாரப்பூர்வ இல்லங்களை பெற்றுக்கொள்ளாது சாதாரண வாகனங்களை பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அமைச்சர்களுக்கு வாகனங்கள் இன்றி செயற்பட முடியாது எனவும் இதனால் சாதாரண வாகனங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மாடுகளை மேய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழு ஒன்று வாளால் வெட்டியுள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே மரணம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வநிரோயன் வயது 46 என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இதன்படி சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். லாப் சமையல் எரிவாயுவின் விலையை மாற்றியமைப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. லாப்ஸ் நிறுவன குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியான நிரோயன் ஜே பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை 22,000 மெட்ரிக் டன் எரிவாயு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் எரிவாயு விநியோகம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு நாளும் சுமார் 1 லட்சம் எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் 3000 மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணித்திருந்தார். இந்த உத்தரவு சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திற்கு பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் 7500 மெட்ரிக் டன் LP எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை தெற்கில் அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் கடந்த 23ஆம் திகதி தோன்றிய தாளமுக்கம் பெங்கால் புயலாக மாறி முழுமையாக கரையை கடந்து தற்போது வலுவிழந்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளரான நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த புயலின் நகர்வில் 2 சந்தர்ப்பங்களில் எனக்கு ஒருவித அச்ச நிலை இருந்தது. கடந்த 25ஆம் தேதி இரவும் 27ஆம் தேதி காலையும் இந்த உணர்வு இருந்தது. ஏனெனில் 25ஆம் தேதி அம்பாறையில் கரையை கடப்பது போன்றும் 27ஆம் தேதி முல்லைத்தீவில் கரையை கடப்பது போன்றும் மாதிரிகள் காட்டியிருந்தன. ஆனாலும் தெய்வாதீனமாக அவ்வாறு நடக்கவில்லை. ஏனெனில் அது மேற்குறிப்பிட்ட இடங்களில் கரையை கடந்திருந்தால் கற்பனை செய்ய முடியாத பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். இந்த தாளமுக்கத்தின் மையப்பகுதி வளிமண்டல அமுக்கம் 11 தடவைகள் மாற்றமடைந்து 5 தடவைகள் குறைந்து பின் கூடியது. 4 தடவைகள் பல மணத்தியாலங்கள் அசைவற்று நின்றிருந்தது. இறுதியாக கரையை கடக்கும் போது கூட 8 மணத்தியாலங்கள் அசைவற்று இருந்தது. நகர்ந்த திசை முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. வேகமும் பல ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும் சொத்தழிவுகள் ஏற்பட்டுள்ளன. பலர் இடம்பெயர்ந்துள்ளனர். வீடுகள் மற்றும் பணியிடங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளமையால் பலர் அசௌகரியத்திற்குள்ளாகியுள்ளனர். ஆனாலும் ஒப்பீட்டு ரீதியில் எதிர்பார்த்ததை விட பாதிப்புகள் குறைவென்றே கருதலாம். இதற்கு இப்புயல் தொடர்பான முன்னெச்சரிக்கைகள், தயார்படுத்தல்கள், மீட்பு நடவடிக்கைகள், சகல அரச திணைக்களங்களின் அதி உச்ச பேரிடர் கால செயற்பாடுகள் எல்லாவற்றிற்கும் மேலாக மக்களின் அபரிமிதமான ஒத்துழைப்பு போன்றன இப்புயலின் தாக்கத்தை எமக்கு குறைத்துள்ளது. நான் கடந்த 16/11/2024 அன்றே 23/11/2024 அன்று தாளமுக்கம் உருவாகும் என குறிப்பிட்டிருந்தேன். அன்றிலிருந்து அதனை தொடர்ச்சியாக அவதானித்து வந்தேன். அது தொடர்பான முன்னறிவிப்புகளையும் வழங்கியிருந்தேன். மிக குறுகிய கால இடைவெளிகளில் முன்னறிவிப்பை வழங்க வேண்டும் என எண்ணியிருந்தேன். ஆனாலும் என்னுடைய வேலைப்பளு அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் உரிய காலப்பகுதிகளில் முன்னறிவிப்பை மேற்கொண்டேன். எனது மனதுக்கு திருப்தி. என்னுடைய பதிவை பலர் பகிர்ந்திருந்தீர்கள். அதன் மூலம் இந்த புயல் தொடர்பான இற்றைப்படுத்தல்களை பலர் உடனுக்குடன் அறிய உதவியது. பலர் உற்சாகப்படுத்தும் கருத்துக்களை இட்டீர்கள். பலர் உங்கள் விருப்பங்களை தெரிவித்து ஆதரவளித்திருந்தீர்கள். இது போன்ற பேரிடர் நெருக்கடி காலத்தில் இது போன்ற உங்களின் செயற்பாடுகள் பல வழிகளிலும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உதவியிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். யாழில் கடந்த ஒரு மாத காலமாக லாப்ஸ் எரிவாயு முற்றாக இல்லாத நிலையில் நேற்று விநியோகம் இடம்பெறுவதனால் மக்கள் அலைமோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வியாபார நிலையங்களில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் எரிவாயு விநியோகம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் தேங்காய் விலை அதிகரித்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 200 ரூபாய் வரையில் உயர்வடைந்துள்ளது. சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மக்கள் அதிகமாக உட்கொள்ளும் நாட்டு மற்றும் கச்சா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சில்லறை அரிசி விற்பனைக்காக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அரிசியின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை பெரிய வெங்காயத்திற்கான இறக்குமதி வரியை திருத்துவதற்கு வர்த்தக அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்திற்கான 30 ரூபாய் விசேட வர்த்தக வரியை 10 ரூபாவாக குறைப்பதற்கும், இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்குக்கான 60 ரூபாய் விசேட வர்த்தக வரியை தொடர்ந்தும் பேணுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் காலநிலையின் அடிப்படையில் இந்த பொருளின் விலை மேலும் அதிகரிப்பதை தடுக்கும் வகையில் இந்த புதிய வரி திருத்தம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அடுத்த 36 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம். உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வவுனியாவில் கோரம் குடும்பஸ்தரின் உயிரை பறித்த வாள்வெட்டு சம்பவம். லாப் சமையல் எரிவாயு விலை திருத்தம் குறித்த விசேட அறிவிப்பு. மாவீரர்களை நினைவேந்த தமிழருக்கு உரிமை உண்டு, அனுர அரசு பதிலடி. வலுவிழந்துள்ள பெங்கால் புயல். யாழில் லாப்ஸ் எரிவாயு விநியோக வாகனத்தை முற்றுகையிட்ட மக்கள். தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல், மக்கள் பெரும் திண்டாட்டம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.